Hello friends, Bigg Boss season எயிட்டோட சில அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன கண்டஸ்டன்ட் லிஸ்ட் தானே? கண்டிப்பா அது கிடையாது. ஏன்னா பல சேனல்கள்ல பல பேர் போட்டுட்டாங்க.
என்னால முடியலடா.
ஆனா இருந்தாலும் நம்மளுக்கு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஓரளவு கன்ஃபார்ம் கிடைச்சிருச்சு. இருந்தாலும் ஒரு சில நாட்கள்ல இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யார் வீட்டுக்குள்ள போறா அப்படிங்கறத நம்ம வந்து துல்லியமா சொல்லிடலாம். இருந்தாலும் இந்த பிக் பாஸ் எயிட்ல சில அப்டேட்கள் கிடைச்சிருக்கு. அதை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
ஆஹா,
அதாவது என்னன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்ல உள்ளுக்கு போற கண்டஸ்டன்ஸ் மொத்தம் எத்தனை பேர்னு பாத்தீங்க அப்படின்னம்னா பதினாறு பேராங்க. அதுலயே எட்டு வந்து மேல் கேண்டிடேட்ஸும் எட்டு வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸும் வந்து சொல்லப்படுது.
இந்த கிரேட் கிரிகாலனுடைய மேஜிக்க பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
ஏன்னா லாஸ்ட் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பிக் பாஸ் சீசன் செவன்ல பாத்தீங்க அப்படின்னம்னா மொத்தம் வந்து பதினெட்டு கேண்டிடேட்ஸ் போனாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு ஒயில்ட் கார்டு என்ட்ரி போனாங்க. ஆனா இந்த சீசன்ல பதினாறு பேர் தான் போறாங்க, ரெண்டு பேர் கம்மியா போறாங்க. அதுவுமே ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னம்னா ஆள் அதிகமா இருந்தாங்கன்னா ஆரம்பத்திலே வந்து நிறைய டாஸ்க் வைக்கிறதுக்கா இருந்தாலும் சரி, மேனேஜ் பண்றதா இருந்தாலும் சரி, நிறைய குளறுபடிகள் இருக்கு. ஆனா காலப்போக்கில் போக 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 வந்து ஒயில்ட் கார்டு என்ட்ரி மூலம் வந்து அவங்கள வந்து உள்ளுக்கு அனுப்புவதன் மூலம் வந்து இன்னும் கேம் வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளுக்கு போறாங்களா அப்படின்னு நீங்க கேக்குறது காதுல கேக்குது.
மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஆமாங்க, ஒரு ரெண்டு பேரோ அல்லது மூணு பேரோ போறத மாதிரி தான் தான் சொல்றாங்க. ஆனா வந்து அவங்க வந்து கப்படிக்கிற அளவுக்கு வந்து, அதாவது நூறு நாள் வரை இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னம்னா அப்படி ஒருவேளை அவங்களுக்கு வந்து நூறு நாள் இருந்தாங்க அப்படின்னம்னா கேம் வந்து சுவாரஸ்யம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் சீசன்ஸ்லயே நிறைய அவங்கள பார்க்கப்பட்டிருக்கு.
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
அது சீசன் செவன்ல இருந்து யாரும் வர்ற மாதிரி தெரியல. அதுக்கு முன்னாடி சீசன் சிக்ஸ் வர உள்ள கண்டஸ்டன்ஸ்ல யாராவது ஒரு மூணு பேர் வர்ற மாதிரி தான் வந்து தகவல் கிடைக்குது. அதுலயும் இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரா வந்தாங்கன்னா உண்மையிலே கேம் சூப்பரா இருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா.
அவங்கள எதுக்கு உள்ளுக்கு அனுப்புறாங்கன்னா இந்த கேமோட சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்கு தானே தவிர அவங்களுக்கு கப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக கண்டிப்பா உள்ளுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படியே அனுப்புனாலும் அதுல இந்த டைம் வர்ற கண்டஸ்டன்ஸ்க்கு துரோகம் பண்ற மாதிரி தான். ஏன்னா அவங்களுக்கு கேமை பத்தி உள்ளுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸா இருந்திருக்கும். இந்த ஃப்ரெஷ்ஷா வர்றவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதனால இவங்க ரெண்டு பேத்துல யாருக்கு வந்து அதிக சான்சஸ் வந்து நூறு நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா புதுசா வர்றவங்களுக்கு தான் இருக்கு. மக்களும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடு கான்செப்ட் எப்படி ப்ரோ இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டைம் வீடை வந்து டாப் சீக்ரெட்டா வச்சிருக்காங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
ஏன்னா போன சீசன்ல ரெண்டு வீடுன்னு ஆரம்பத்திலே ப்ரொமோலே அறிவிச்சிட்டாங்க. இந்த டைம் வந்து ரெண்டு வீடு இருக்குன்னு தான் பேசப்படுறாங்க. ஏன் அப்படின்னம்னா லாஸ்ட் சீசன்ல ரெண்டு வீடுங்கிறது வந்து ஒரு ஹிட்டான சம்பவம் தான். ஆனா வந்த கண்டஸ்டன்ஸ் வந்து அதை சொதப்பிட்டாங்க. கண்டென்ட் கண்டென்ட்ங்கிற பேர்ல வந்து ஒண்ணுக்கும் இல்லாம ஆக்கிட்டாங்க. ஆனா இந்த டைம் சரியான கண்டஸ்டன்ஸ் உள்ளு போனாங்கன்னா அது வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பாப்பா வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். அது மட்டும் இல்லாம வந்து இந்த டைம் கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்காங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ்க்கு மேல யாருமே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா நான் லாஸ்ட் டே இந்த பவாச்சலத்துறை வந்துட்டு அவர் வந்து பாதியிலே போயிட்டாரு. அதனால ஏஜ் கேட்டகரி அதிகமா இருந்தது அப்படின்னம்னா ஃபர்ஸ்ட் வீக்ல அவங்களை தூக்குற மாதிரி ஆயிரும். ஒருவேளை ஏஜ் கேட்டகரி கம்மியா இருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீக்லேயே காம்படிஷன் வந்து அதிகமா இருக்கும், மக்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
என்னதான் கேம்குள்ள பல விஷயங்கள் வச்சாலும் கேம் இன்ட்ரெஸ்ட் ஆகுனா கண்டிப்பா அது பிசிக்கல் டாஸ்க் வச்சாதாங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் உங்களுக்கே தெரியும், ஒரு பால் கம்பெனிக்காரன் அப்படியே கான்ட்ராக்ட் எடுத்துட்டு வந்து
என்னங்க வைக்க, எனக்கு பிடிச்ச விளையாட்டு விளையாடி இருக்கேன். பக்கத்துல எங்க அப்பா கூட இதைத்தான் ஓட்டிட்டு இருக்கான். இது எங்களுக்கு பிடிச்ச ஃபேமிலி விளையாட்டு.
வேற வழி இல்லாம இன்டோர் கேம் மாதிரி பால் கேமே ஃபுல்லா வந்து நம்மள போர் அடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால இந்த டைம் வந்து பிசிக்கல் கேம் கொஞ்சமாவது நல்லா இருக்கணும்.
Smart boy.
Host Vijay Sethupathi Vijay Sethupathi வந்து பயங்கர வைராக்கியத்தோட தான் இருக்காரு. எப்படியாவது இந்த டைம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஓரளவுக்கு பேரை கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்ட்டு அவர் செம வைராக்கியத்துல இருக்கிறதா சொல்லியிருக்காரு.
புது வீடு புது மனுஷங்க, சண்டை போடுவாங்களான்னு தெரியாது, ஆனா கண்டிப்பா சமாதானமா இருக்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் நான் ரெடி.
ஏன்னா லாஸ்ட் சீசன்ஸ்ல மாதிரி வந்து ப்ரொமோ பெரிய அளவுல அடுத்தடுத்து விடாட்டாலும் ஒரு ப்ரொமோ வச்சே ஓட்டுனாங்க. இருந்தாலும் ஆஹ் விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் கமல் சார் வந்து எப்படி செஞ்சு பேர் நல்லா வாங்கினாரோ அதே மாதிரி வந்து என் பேரும் தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வித்தைகளை வந்து இந்த டைம் கையாள போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுறது. நம்மளுக்கும் அப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஒருவேளை விஜய் சேதுபதி பாட்டுல வந்து எந்த ஒரு ஷோவும் பார்க்காம அவர் பாட்டுல விஜய் டிவி பின்னாடி இருந்து என்ன சொல்றாங்களோ அதே கேட்டு அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிட்டாருன்னா அது வந்து உண்மையிலே மக்களுக்கு வெறுப்பு சம்பாதிச்சிரும் தான் நம்மளுக்கு தோணுது. அதனாலதான் கமல் சார் வெளியே போனதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. பாப்பா எந்த அளவுக்கு இருப்பாரு, உங்களுக்கு விஜய் சேதுபதி சார் வந்து ஹோஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியும் பிக் பாஸ் கிராண்ட் லான்ச் நெருங்கிட்டோம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ்கள் வரப்போகுது. இதை பத்தி இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்ல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Vasan. நன்றி, வணக்கம் மக்கள்.